ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல நாற்பத்தி நான்காவது பாடல் பார்க்க போறோம். தழங்கிய கலைகளும் நிறையும் சங்கமும் மழுங்கிய உள்ளமும் அறிவும் மாமையும் இழந்தவள் இமையவர் கடைய யாவையும் வழங்கிய கடல் என வரியள் ஆயினாள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தழங்கிய கலைகளும் ஒலிக்கின்ற மேகலை அணிகளையும் நிறையும் மன உறுதியையும் சங்கமும் சங்கு வளையல்களையும் மழுங்கிய உள்ளமும் வாட்டமடைந்த மனத்தையும் அறிவும் அறிவையும் மாமையும் மேனியின் நிறத்தையும் இழந்தவள். அப்பொழுது காதல் நோயால் இழந்த இழந்து நின்ற சீதை இமையவர்களை கடைந்த பொழுது யாவையும் வழங்கிய தன்னிடம் உள்ள சிறந்த பொருள்கள் எல்லாவற்றையும் கொடுத்துவிட்ட கடல் என கடல் போல வரியள் ஆயினாள். எந்த ஒரு சிறந்த பொருளும் தன்னிடம் இல்லாதவளாக ஆனாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஆஹ் அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆறு விஷயங்கள் சொல்லி அந்த ஆறு விஷயத்தையும் இழந்த சீதை பார்ப்பதற்கு ஒரு பாற்கடல் எல்லா தங்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சிறந்த பொருள்களையும் கொடுத்து விட்டு எப்படி ஒரு ஒன்னும் ஒன்றும் இல்லாத ஒரு ஒரு பொருளாக மாறியதோ அது போல ஆயிற்று அப்படின்னு சொல்ல வர்றாரு. இந்த இடத்துல என்னென்ன ஆறு விஷயம் சொல்றாரு. தழங்கிய கலை, அதாவது தழங்குதல் அப்படின்னா ஒலித்தல்னு பொருள். ஒலிக்கின்ற மேகலை, இந்த இடத்துல மேகலைங்கிறது கலை அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு கம்பர். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது செய்யுள் விகாரங்கள்ல நம்ம எப்பவும் பார்க்கக்கூடிய நன்னூல் நூற்பா நூத்தி ஐம்பத்தி ஐந்து, வலித்தல் மெலித்தல் நீட்டல் குறுக்கல் விரித்தல் தொகுத்தல் வரும் செய்யுள் வேண்டுழி அப்படின்னு. அதுல நூத்தி ஐம்பத்தி ஆறாவதையும் சேர்த்து தானே நம்ம எப்பவும் படிப்போம். ஒரு மொழி மூவழி குறைதலும் அனைத்தே அப்படின்னு. முதற்குறை, இடைக்குறை, கடைக்குறை. அதுல முதற்குறையில எப்பவும் நம்ம பாக்குற உதாரணம் வந்து ஆஹ் அதாவது மறை மறை இதழ் புரையும் அஞ்செஞ்சீரடி அப்படின்னு, தாமரை இதழை போன்ற அழகிய சிவந்த சிறிய பாதங்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல தாமரைங்கிற சொல் மறை மறை இதழ் அப்படின்னு வருது இல்ல, அந்த இதுதான் முற முதல் குறைக்கான ஒரு உதாரணம். அந்த மாதிரி இங்க வந்து மேகலைங்கிற சொல்லுக்கு கலை அப்படின்னு கம்பர் சொல்றாரு. இதுலயும் ஒரு நயம் இருக்கு. என்னன்னா அவர் சொல்ல பயன்படுத்துற சொல்லு எப்படி இருக்கு, கலைன்னா பகுதி, ஒரு அதனாலதான் க கலைச்சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. கலைன்னா ஒரு பகுதின்னு அர்த்தம். இந்த இடத்துல மேகலைங்கிறதே எட்டு கோவைகளாக அதை தன்னுள் அமைக்க பெற்ற ஒரு அணிகலன் தான் கல மேகலை. அதையே ரொம்ப அழகா சொல்றாரு கம்பர். என்னன்னா அந்த மாதிரி ஒலிக்கின்ற மேகலை அணிகள் இதெல்லாம் இல்லாமல் இல்லாமல் சீதை காணப்பெற்றாள் அப்படின்னு. ஏன்னா நம்ம போன சில பாடல்கள் முன்னாடியே பார்த்தோம்ல, அவளோட உடம்பு மேனி ரொம்ப வாடியதுனால கொஞ்சம் கொஞ்சமா ஆடைகள் நெகிழுது, இப்ப இது வளையல் நெகிழுது, அந்த மாதிரி பார்த்தோம்ல. அந்த மாதிரி இங்க இவர் என்ன சொல்ல வராரு, அதாவது அணிகள்ல சிறந்த பெண்களுக்கே அணிகள்ல சிறந்தது வந்து மேகலை தான். அந்த மாதிரி குணத்துல சிறந்தது நிறை. இது ரெண்டுமே இழந்தவளாக சீதை மாறிவிட்டாள் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல நிறை அப்படிங்கிறது மன உறுதியை குறிக்கும். என்ன மன உறுதி அப்படிங்கிறது இப்ப நம்ம அதாவது அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு அப்படின்னு நான்கு நாற்குணங்கள் பெண்களுக்கு சொல்லுவோம்ல, அதுல அச்சம்ங்கிறதே ஒரு அதர்மத்தை செய்யக்கூடிய அதர்மத்தை செய்யறதுக்கு பயப்படக்கூடிய ஒரு பயம்தான் அச்சம். நம்ம ஆண்கள்னா எப்ப ஒரு எதுனாலும் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அதர்மத்தை கூட செய்யறதுக்கு துணிந்து விடுவார்கள். பெண்கள் அப்படி அவங்களுக்குன்னு அந்த பயம் இருக்கும். அந்த பயம்தான் எது எதுக்கும் பயப்படாத, இது என்ன பயம், அச்சத்தை போய் ஒரு குணமா சொல்றாங்களே பெண்ணுக்கு அப்படின்னு இந்த திராவிட கோஷ்டிங்கள்லாம் தப்பா சொல்லுவாங்க. இந்த இடத்துல அச்சம்ங்கிறது அதர்மத்தை செய்யறதுக்கு நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தயக்கம் பெண்களுக்கு ஜாஸ்தி, அதை தான் அச்சம்னு சொல்லுவாங்க. எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல நிறை மன உறுதியையும் கொஞ்சம் கொஞ்சமா அவள் இழ இழக்க தொடங்கி விட்டாள் ராமனை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது சங்கமும், சங்கு வளையல், வளையல்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நழுவ ஆரம்பிச்சிடுச்சு. மழுங்கிய உள்ளம், இந்த இடத்துல மழுங்குதல் அப்படின்னா மன ரொம்ப வாட்டம் அடைந்த மனசு அப்படிங்கிறதான் இவர் மழுங்கிய உள்ளம் அப்படின்னு சொல்றாரு. அது நான்காவது. அறிவு, அறிவும் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது காதல் நோயால பாதிக்கப்பட்ட அறிவு வேலை செய்யாதுல்ல, அதனால அறிவையும் சேர்க்கிறாரு. இறுதியாக மாமையும் இழந்தவள் அப்படின்னு சொல்றாரு. நம்ம பொதுவாவே மாநிறம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு அந்த மாதிரி தன்னுடைய மேனியின் நிறத்தையும் அவள் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து விட்டாள் அப்படின்னு. இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து ரொம்ப உற்சாகத்தோட இருக்கும் பொழுது அவங்கள பார்த்தாலே அவங்க அவங்க ஒரு ஒரு பூரிப்படைஞ்ச ஒரு நிலையில இருப்பாங்க. அதே ரொம்ப சோகமா இருந்தாங்கன்னா அந்த ரத்த ஓட்டம்லாம் இல்லாம ஒரு மாதிரி வாடிய நிலையில தெரிவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இடத்துல மாமை அப்படிங்கிறது மேனியின் மாநிற தன்மையைத்தான் குறிக்குது. அந்த நிறத்தை இழந்து விட்டாள் அப்படின்னு. இது எல்லாம் இது எல்லாம் எப்படி இருக்கு, இந்த ஆறு விஷயங்களையும் இழந்த சீதை எப்படி காணப்படுகிறாள் அப்படிங்கிறதுக்கும் ஒரு உவமை சொல்றாரு. என்ன, பாற்கடல் எல்லாம் தன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு எப்படி ஒரு ஒன்றும் இல்லாததாக இருக்கிறதோ அது போல அப்படின்னு ஒரு உவமை சொல்றாரு. பாற்கடல் கடையும் பொழுது அமிர்தம் வந்ததுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அமிர்தத்தோட சேர்ந்து பல விஷயங்கள் அந்த பாற்கடல் கொடுத்தது. லக்ஷ்மி வந்ததும் அப்பதான், கௌஸ்துப மணி வந்ததும் அப்பதான், அந்த மாதிரி நிறைய நிறைய பொருள்கள் இருந்தது. அது எல்லாத்தையுமே கொடுத்து விட்டு ஒன்றும் இல்லாததா வரியல் ஆயினாள் அப்படின்னா ஒன்னும் இல்லாதவளாக ஆகிவிட்டாள் அப்படின்னு சொல்ல வர்றாரு.
தேவர்களை சொல்லும் பொழுது இமையவர் கடைய அப்படின்னு, பொதுவாகவே இமைக்காதவர்கள் தானே தேவர்கள். ஆனா இமையவர் கடைய அப்படின்னு அந்த இடத்துல இமையவர் அப்படின்னு சொல்றது இமையில் சிறப்பு உள்ளவர், இமை இமையே இமைக்க மாட்டார்கள், அது வந்து அவர்களுக்கு சிறப்பு தானே. அதனால இமையாதவர்களைத்தான் அவர் இமையவர் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தழங்கிய கலைகளும் நிறையும் சங்கமும் மழுங்கிய உள்ளமும் அறிவும் மாமையும் இழந்தவள் இமையவர் கடைய யாவையும் வழங்கிய கடலென வரியள் ஆயினாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.